Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான குருமா ரெசிபி எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். துவரம்பருப்பு வச்சு ஜென்ரலாக வந்து நம்ம சாம்பார் தான் பண்ணியிருப்போம். இப்போ வந்து நம்ம குருமா வந்து பண்ண போகிறோங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு மூணு விசில் குக்கரில் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சூப்பரான குருமா வந்து தயாராகிடும். கெஸ்ட்டு வராங்கன்னா இம்மீடியட்டாக பண்ணிடலாம். ஒரு சிம்பிளான இந்த குருமா ரெசிபி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக புதினா சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்துக்கோங்க. புளிப்புக்கு நம்ம வந்து தக்காளி டேஸ்ட்டு தான். ஸோ அதனால் அஞ்சு தக்காளி தாராளமாக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அதையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு லைட்டாக எல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வந்து ஒரு அஞ்சு கத்திரிக்காய் நான் எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் கொஞ்சம் அளவுகள் கூட வேணும்னா கூட போட்டுக்கலாம். பட் இந்த அளவே உங்களுக்கு வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அதனால் அஞ்சு கத்திரிக்காய் ஒரு உருளைக்கிழங்கு போதுங்க. லைட்டாக எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். நான் கல் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. ஸோ நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெயில் வதங்கிட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காண்டி உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயும் லைட்டாக வதக்கி விட்டுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளுங்க. இதை வீட்டில் நான் வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் இந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். துவரம்பருப்பு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து நல்லா ஊற வச்சுட்டேன். இது ரேஷன் கடை துவரம்பருப்பு தாங்க. நல்லா ஊற வச்சுருங்க ஒரு அரை மணி நேரம். ஊற வச்சுட்டு நல்லா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு இருந்தால் போதுங்க. நம்ம வந்து இப்போ குக்கரில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற காய்கறிகளோடு அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு ஜென்ரலாக சாம்பார் இதுதாங்க செய்வோம். ஆனால் நம்ம வந்து குருமா இது வந்து செஞ்சு பாருங்கள். இந்த இதை தவிர வேறு எந்த குருமாவுமே வேண்டாம்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லைட்டாக துவரம்பருப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க காய்கறிகளோட. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம துவரம்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால. கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள் தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க.
வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக இந்த அளவுக்கு தண்ணி, காய்கறிகள் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு, பருப்பு மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப தண்ணி வந்து சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாகிடும். ஸோ நல்லா வந்து குக்கரை மூடிட்டு ஒரு மூணு விசில் விட்டுருங்க. நல்லா மூணு விசில் விட்டுட்டா பருப்பு நமக்கு வந்து அந்த காய் எல்லாமே சூப்பராக வந்து நமக்கு வந்து வெந்து ரெடி ஆகிடுங்க. பருப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் வைக்கிற பருப்பு எத்தனை விசில் விட்டால் வேகுமோ அந்த அளவுக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம ரேஷன் கடை பருப்பு தான் நல்லா ஊற வச்சிட்டோன்னா நல்லா மூணு விசில் சூப்பராக ரெடி ஆகிடுங்க. ரெடி ஆனோடனே பாருங்கள், கத்திரிக்காய் காய் எல்லாமே நல்லா குழஞ்சி வந்து உங்களுக்கு வெந்துடும். நீங்கள் லைட்டாக கூட நம்ம மசிச்சு விட்டாலும் மசிச்சு விட்டுக்கிறதுனால கூட விட்டுக்கலாம். ஏன்னா இப்போ கத்திரிக்காயெலாம் நல்லாவே உங்களுக்கு மசிஞ்சிரும். இப்போ உருளைக்கிழங்கு இதெல்லாம் லைட்டாக மசிச்சுக்கிறதுனால மசிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம். உருளைக்கிழங்குலாம் அப்படி டேஸ்ட்டு பிடிக்குன்னா அப்படியே முழுசாகவே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து லைட்டாக தாளிச்சிக்கலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகு, வெள்ளை உளுந்து எல்லாம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் மட்டும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து சும்மா கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு மிளகு, பூண்டு வந்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு பூண்டு பற்கள் நல்லா குட்டி குட்டியாக பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து அதையும் லைட்டாக வதக்கிக்கலாம். நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிறனா ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கிறதுனா கூட அதையும் சேர்த்து கூட நீங்கள் வதக்கி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா குருமாவோட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். குருமா பார்த்திங்கன்னா நல்லா மூணு விசிலில் சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்கள் காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த குருமாலாம் செஞ்சு பார்த்து செஞ்சிங்க செஞ்சிங்கன்னா சூப்பராக டக்குன்னு குக்கரில் இமீடியட்டாக பண்ணிடலாங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்க, வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இந்த குருமா தான் செய்யணும்னு சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். துவரம்பருப்பு வச்சு நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து பண்ணிக்கோங்க. ரொம்ப சிரமம்லாம் பட தேவையில்ல. வீட்டில் இருக்க பொருட்கள்லாம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான இந்த ஸ்டைல் குருமா ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் சப்பாத்தி, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் வச்சு ஏற்கனவே நான் மண்டி ஒன்று போட்டிருக்கேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மண்டின்னு சொல்லிட்டு ஒன்று Shanthi illam சேனலில் ரெசிபி இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் தான் அதுவும் செஞ்சு போட்டிருப்பேன். ஸோ அதையும் உள்ளே போய் மறக்காமல் பாருங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ்லாம் இருக்குது. குயிக்காக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வந்து பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் எல்லா ரெசிபியும் பார்த்துட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.